பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கு ஒன்றை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் ஒரு கை தட்டினால் மட்டும் ஓசை வராது, அதாவது பாலியல் வன்கொடுமை அப்படின்னு நடக்குதுன்னா அதுல இரண்டு பேருக்குமே பங்கு இருக்கு அப்படின்ற ரீதியில சொன்ன கருத்து இப்போ பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்குகள்ல பல்வேறு நீதிமன்றங்களுடைய நீதிபதிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அவ்வப்போது சர்ச்சையா மாறும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் டெல்லியை சேர்ந்த 23 வயசான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் மீது 40 வயதான துணிக்கடை நடத்தக்கூடிய பெண் ஒருவர் டெல்லி காவல்துறையில பாலியல் புகார் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய புகாரின்படி கடந்த 2021ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட இந்த நபரை சமூக வலைதளம் மூலமா தனக்கு அறிமுகமானதாகவும், தான் நடத்திட்டு வரக்கூடிய துணிக்கடையை பிரபலப்படுத்தணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்றதுக்காக அவரை நான் அணுகுனதாகவும், அப்படி விளம்பரம் எடுத்து தரணும்னா எனக்கு நீங்க ஒரு புது ஐபோன் வாங்கி தரணும் அப்படின்னு அந்த நபர் கேட்டிருக்கிறாரு. இதனை அடுத்து அந்த பெண்மணி அவரை ஜம்முவுக்கு கூட்டிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய ஆப்பிள் ஸ்டோர்ல ஒரு நல்ல ஒரு ஐபோனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த நபர் அந்த ஐபோனை அதே கடையில திருப்பி கொடுத்து காசா வாங்கி இருக்கிறாரு. இது இந்த பெண்மணிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா போய் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த நபர் சாரி கேட்டுட்டு 20,000 ரூபாய் பணத்தையும் திருப்பி கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் விளம்பரம் எடுத்து தரேன் அப்படின்றதையும் அந்த நபர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியை சந்திச்ச அந்த நபர் உணவுல மயக்க மருந்தை கொடுத்து அவரை ரேப் பண்ணதா அந்த பெண்மணி புகார்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி மீண்டும் தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாம தனது நிர்வாண போட்டோக்களை எடுத்து வச்சுக்கிட்டு தன்னை மிரட்டினதாகவும் அந்த புகார்ல அவங்க கூறியிருக்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லாம கடந்த 2.5 வருஷமா ஜம்முவுக்கு 7 முறைக்கு மேல தன்னை கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதாகவும் அந்த பெண்மணி தெரிவிச்சிருந்தாங்க. இதன் அடிப்படையில டெல்லி காவல்துறையினரும் பாலியல் புகார் சம்பந்தமான வழக்கு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அந்த நபரையும் கைது செஞ்சிருந்தாங்க. ஜாமீன் கேட்டு அந்த நபர் டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணப்போ அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிருது. அதுக்கப்புறமா அந்த நபர் தனக்கு ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாரு. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்துல சில நாட்களுக்கு முன்னாடி நீதிபதிகள் BV Nagarathna மற்றும் சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அப்போ பெட்டிஷனை படிச்சு பார்த்த நீதிபதிகள் டெல்லி காவல்துறையினருக்கு சரமாரியான கேள்விகளை முன்னெழுப்புறாங்க. குறிப்பா அந்த நபர் கடந்த 9 மாதங்களா சிறையிலேயே இருக்கிறாரு. புகார் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி ஒன்றும் குழந்தை கிடையாது, அவங்களுக்கு 40 வயசு ஆகுது. 7 முறைக்கு மேல ஜம்முவுக்கு அந்த நபர் கூட போயிருக்கிறாங்க. இத பத்தி அந்த பெண்மணியுடைய கணவருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனா அவரும் எதுவுமே கேட்கல. இப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த நபருக்கு எதிராக நீங்க பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சீங்க அப்படின்றத கேட்டதோடு மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பாலியல் விவகாரங்கள்ல ஒரு கை மட்டும் தட்டுனா ஓசை வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 2 பேர் மீதுமே குற்றம் இருக்குது, 2 பேர் மீதுமே தவறு இருக்கு அப்படின்ற ரீதியில அர்த்தம் வரக்கூடிய விஷயத்தை தான் நீதிபதிகள் தங்களது கருத்துக்களா சொல்லியிருக்கிறாங்க. அதோடு அந்த நபரை உடனடியா சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆஜர்படுத்தி அவருக்கு வழக்கமான ஜாமீன் அப்படின்றது கொடுக்கணும். அந்த நபரும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த பெண்மணியை சந்திக்கிறது மாதிரியான விஷயங்களை எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு வருது. பெண்கள் ஆண்களுக்கு எதிராக போலியான பாலியல் வன்கொடுமை புகார்களை தெரிவிக்கிறதும் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்றத்துடைய இந்த கருத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது.